சட்டங்கள் கடுமையாக இருந்தும் சவாலாக இருக்கும் சாதிய கொடுமைகள், உயர்நீதிமன்றம் கண்டனம். அனைவருக்கும் வணக்கம். பண்டை காலத்தில் செய்யும் தொழில் கருதி தொடங்கிய ஜாதி இன்றும் இந்த ஆறறிவு படைத்த மானிட பிறப்பை விட்டு ஒழிவதாயில்லை. பல அறிஞர்களும் சமுதாய மேதைகளும் தோன்றி பல்வகை செயல்பாடுகளை மேற்கொண்டும் இன்னும் இந்த ஜாதிய தீயை பற்ற வைத்து கொண்டு ஒரு கூட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஐந்தறிவு படைத்த விலங்குகள் கூட தங்களுக்குள் வேற்றுமையின்றி ஒற்றுமையாக வாழ ஏன்தானோ இந்த ஆறறிவு படைத்த மனிதன் மட்டும் தனக்குள் மேல் ஜாதி கீழ் ஜாதி தனக்குள் தானே பிரித்து கொண்டு கேவலமான செயலை செய்து வருகிறான். பிறப்பால் மனித இனம் என்ற ஒற்றுமை இருந்தாலும் சில மனிதர்கள் தங்களை உயர்ந்த சமூகத்தினர் என்று கூறிக்கொண்டு மற்றொரு சமூகத்தினரை தாழ்வுபடுத்தி இழிவாக நடத்தும் செயல் மனித இனத்தையே தலைகுனிய செய்யும் செயலாக உள்ளது. இக்கொடுமையை தடுத்து மனித இனத்தை காக்க சட்டங்கள் இன்று கடுமையாக்கப்பட்டாலும் இன்னும் சமுதாயத்தில் சில நபர்கள் தங்கள் காலரை தூக்கிவிட்டு கொண்டு தாங்கள்தான் உயர்ந்த ஜாதி என கூறிக்கொண்டு தாங்கள் மட்டும் ஏதோ மேலே இருந்து நேரடியாக குதித்தவர்கள் போல் இம்மண்ணில் போடும் ஆட்டமும் எளியவர்களுக்கு எதிராக அவர்களது அடக்குமுறையும் அனைவரையும் பெரிதும் வருத்தும் செயலாக உள்ளது. இத்தகைய பிரச்சனைகள் பற்றி அவ்வப்போது வழக்கு பதியப்பட்டாலும் அவற்றின் போக்கு கண்காணிக்கப்பட வேண்டியதாக இருந்து கடைசியில் காலாவதியாகும் ஒன்றாகவே உள்ளது. இத்தகைய வகையில் ஜாதிய கொடுமை என்ற வகையில் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் தொடுக்கப்பட்ட வழக்கு பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது that's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கு தொடர்ந்தவர்கள் தென்காசி மாவட்டம் ராயகிரியைச் சேர்ந்த மதிவாணன் மற்றும் சீனிவாசன் என்னும் மற்றொரு நபர்.
வழக்கின் சாரம்: மேற்படி நபர் மதிவாணன் என்பவர் தனது நண்பரின் தந்தையின் இறப்பிற்கு சென்றிருந்த பொழுது அங்கு அவர் தாழ்ந்த ஜாதியினர் என முத்திரை குத்தப்பட்டவராய் இழிவாக நடத்தப்பட்டதாகவும், அது குறித்து அப்பகுதி காவல் நிலையத்தில் புகார் செய்தும் எவ்வகை பலனும் இன்றி அவ்வழக்கு விசாரணை காவல் நிலையத்தில் முடக்கப்பட்டு முன்னேற்றமின்றி இருப்பதாகவும், எனவே தனக்கு ஜாதிய வழியில் நடந்த கொடுமைக்கு நியாயம் கிடைக்க அவ்வழக்கினை சிபிசிஐடி விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என மனு செய்திருந்தார். இதேபோல் சீனிவாசன் என்பவர் தனது ஊரில் தங்களை உயர்ந்த ஜாதியினர் என கூறிக்கொண்டு அராஜக செயல்களில் ஈடுபடும் சில நபர்கள் தன்னை தாழ்ந்த ஜாதியை சேர்ந்தவன் என கூறி தன்னையும் தன் குடும்பத்தினரையும் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து துன்புறுத்துவதாகவும், மேலும் அவசரத்திற்கு தன் குழந்தையின் பசியை போக்கிக் கொள்ள உணவகங்களில் கூட உணவு வழங்கக்கூடாது என்ற வகையில் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருப்பதாகவும், இதனால் தானும் தன் குடும்பத்தினரும் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகி துயரப்பட்டு வருவதாகவும் தெரிவித்திருந்தார். இவ்வழக்குகளை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் கிராமங்களின் சில சமூகத்தினர் தங்களை அக்கிராமத்தின் தாதாக்கள் போன்று கருதி கொண்டு சில சமூகத்தினரை கீழ்த்தரமாக நடத்துவது சுதந்திர இந்தியாவிற்கே இழுக்காக அமையக்கூடிய ஒரு செயல் போன்று உள்ளதாகவும், இதனை சில அதிகாரிகள் கண்டும் காணாமல் செயல்படுவது கண்டனத்திற்குரியது என்றவாறும் தெரிவிக்கப்பட்டு, இத்தகைய வகையில் நிகழ்த்தப்படும் ஜாதிய கொடுமைகள் சில சமயம் சமுதாயத்தில் பெரும் வன்முறை செயல்கள் நடந்துவிட காரணமாகிவிடும் என்ற நிலையில் இவ்வகை செயல்பாடுகளில் காவல்துறையினரும் அதிகாரிகளும் மிகுந்த பொறுப்புடன் செயல்பட்டு நலிந்த வகுப்பினரை காக்கும் வகையில் செயல்பட வேண்டும் என்றவாறும், மேலும் இத்தகைய வகையில் ஜாதிய கொடுமைகளை நிகழ்த்தும் நபர்களை நக்சலைட்டுகள் போன்று கருதி அவர்கள் மீது கடுமையான வகையில் வழக்கு பதிவு செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி உரிய தண்டனை வழங்க உறுதுணையாக இருக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். ஜாதிய கொடுமைகளுக்கு எதிரான சட்டம் பற்றி சமுதாயத்தில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது மாவட்ட சட்டப்பணி ஆணைக்குழுவின் கடமை எனவும் எடுத்துரைக்கப்பட்டது. சட்டம் அறிவோம், மனித சமுதாயம் காப்போம்.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.